அவர் நம்ம சாதனமா நினைக்க முடியாதுல்ல. அவர் அரசியல்வாதி
அவனுக்கு கொள்கை இல்லையே. சீமானுக்கு என்ன கொள்கை? ஒரு அரசியல்வாதி கிடையாது, விஜயும் ஒரு அரசியல்வாதி கிடையாது. ஏன்னா என்னன்னு தெரியாம பேசிட்டு இருக்கிறான். அவன் ஒரு பொழைப்புவாதி. அவன் ஒண்ணுமே தெரியாது அவனுக்கு. ஒரு பொழைக்க தெரிஞ்ச ஒரு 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 புழுதி அவன். சீமான்லாம் வந்து சீமானை வந்து ஒரு ஊடகம் தான் அவனை பெரிய ஆளாக்கணும். அவன்கிட்ட என்ன கொள்கை போயிட்டு போயிரு. இன்னைக்கு புலம்பெயர்ந்த தமிழர்கள்ட்ட வெளிநாட்டில் வாழுகிற மக்கள்கிட்ட வந்து வசூல் பண்ணி இன்னைக்கு வந்து வளமாக இருக்கிறான். ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவனுக்கு சொத்து மதிப்புன்னா இதே நான் அவனுக்கு நான் கோட்டு வாங்கி கொடுத்துருக்கேன். ஊடகத்தில் போடுங்க, பகிரங்கமாக சொல்கிறேங்க. அவனுக்கு ஜானக் பிராந்தினா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். சாலி கிராமத்தில் பிரபா ஒயின்ஸ் இருக்கும்போது, ப்ரைவேட் ஒயின் ஷாப் இருக்கும்போது அவனுக்கு நான் வாங்கி கொடுத்துருக்கேன். புரியுதுங்களா? அவன் சும்மா இன்னைக்கு பெரிய ஆரம்ப காலத்துலேருந்து போராளிலாம் கிடையாது அவன்.
பிஸ்னஸை தான் அரசியல் பண்றாருன்றீங்களா?
அவன் பிழைக்க தெரிஞ்ச ஒரு அரசியல்வாதி அவன். அவனுக்கு என்ன தெரியும்? அவனுக்கு அவனுக்குலாம் ஒன்றுமே தெரியாது. இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து ஈசிஆரில் வந்து இன்னைக்கு பாலவாக்கத்தில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கோடி சொத்து வாங்கியிருக்கான். வீடு எப்படி வந்தது வீடு? இன்னைக்கு ஏழு லட்சரி கார் இருக்குது, பதினஞ்சு பேர் வேலைக்காரன் இருக்கிறான், எங்கே பார்த்தாலும் சொத்து இருக்குது. எப்படி வந்து இந்த காசு? ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்து நீ எத்தனை படம் பண்ணியிருக்க? எந்த எத்தனை படம் நீ ஹிட் படம் கொடுத்துருக்க? எஸ் ஏ சந்திரசேகர் மாதிரி, எஸ்பி முத்துராம் மாதிரி, பி வாசு மாதிரி, பாலா மாதிரி.
அந்த பணத்தை வாங்கி அவர் தனியா யூஸ் பண்ணிக்கிறாருன்றீங்களா?
இவன் வந்து புலம்பெயர்ந்த தமிழர்கள்ட்ட வந்து வந்து நான் விடுதலை புலிகளுக்கு வந்து பிரபாகரனுக்கு அடுத்து நான் தான் இதை நான் வந்து நான் வந்து ஈழத் தமிழர்களை மீட்டெடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பொய்யை சொல்லும்போது வெளியே வெளியூரில் இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க? சரி, நமக்கு ஒரு ஆள் ஒரு ஆதரவாக கிடைக்கும் போது அவங்க வசூல் பண்ணி கொடுத்த பணத்தில் இவன் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கான். புரியுதுங்களா? இவன்லாம் வந்து ஒரு தமிழ் தேசியம் கிடையாது, இவன்ட்டு ஒரு கொள்கையும் கிடையாது, எதுவுமே கிடையாது. கொள்கைன்னா என்ன?
இப்போ ஒரு ஒன்பது சதம் வாக்கு வாங்கியிருக்காரு, மாநில அளவு அங்கீகரிக்கப்பட்ட மாதிரி
அதெல்லாம் வந்து பாருங்க, அடுத்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாருங்க, இந்த இந்த அங்கீகாரம் ரத்தாகும்.
ஓட்டு உயராதுன்றீங்க.
தெரியும். அவனை அவனை பற்றி போலி ஒரு போலித்தனமான ஒரு மனிதன் வந்து நடமாடும் போது அவனை வந்து ஒரு பெருசாக ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. உண்மை முகம் தெரியாம அவனுடைய உண்மை முகம் தெரிஞ்சு போச்சு. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாருங்க, எத்தனை பேர் டெபாசிட்டி இழக்கிறான் பாருங்க. தி திரும்பவும் திமுக தான் ஆட்சி வரும். ஏன்னா இன்னைக்கு இந்த இடத்துல நான் நின்று பேசுறதுக்கான உரிமை மீட்டெடுத்த இயக்கம். புரியுதுங்களா? மத்தியில இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா ஆண்டாலும் இன்னைக்கு தமிழர்கள், தமிழர் தமிழர் தமிழ் இனம், தமிழ் மண், தமிழ் மனிதர்கள்னு சொல்லிட்டு இன்னைக்கு நடமாடக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்து ஒரு எழுப எழுபத்தஞ்சு ஆண்டுகள் கட்டமைத்த ஒரு ஒரு கட்டமைப்பை இன்னைக்கு அதை நிலைநாட்ட அது பாதுகாத்துக்கிட்டு இருக்கிற இயக்கம் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது.
ஆனா திராவிட கட்சிகள்லாம் தமிழ்நாட்டை சுரண்டுறாங்க அப்படின்ற ஒரு பேச்சு இப்போ அதிகமா போயிட்டு இருக்கு.
யார் இது? திராவிடம் இல்லாமல் யார்? திராவிடம்னா யாரு?
இப்போ விஜய் ஆகட்டும், சீமான் ஆகட்டும்,
அவனே ஒரு திராவிடம் தான். திராவிடம் என்பது வந்து பறந்து திரிந்து கிடக்குன்ற வந்து ஒரு இந்திய லெவலில் கிடக்கக்கூடிய வந்து ஒரு ஒரு இனம். அந்த இனம் வந்து எப்படின்னு கேட்டால் பல்வேறு மொழிகளை பேசப்பட்ட இனம். திராவிட இனம்ன்றது ஒரு இனம். அவங்க வந்து பேசப்பட்ட மொழிகள் வந்து பல்வேறு மொழிகள். இன்னைக்கு இஸ்ரேலில் நடக்குதுங்களே, அங்கே ஆய்வு பண்ணியிருக்கான். இங்கேருந்து போய் தமிழர் வந்து ராஜராஜ சோழன் வந்து கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு ஆண்டுகள் நாடுகளை வந்து அறுபது நாடுகளை பிடிச்சி பண்ணுறாங்க. பல்வேறு விதமான மனிதர்கள் போயிட்டு அங்கே வந்து வாழ்ந்துருக்காங்க.
திராவிடம் என்பது வந்து ஒரு இனம், அது பல்வேறு மொழிகளை பேசுறது. ஜான் மார்ஷல் ஒருத்தர் கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு தெரியல. நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வங்காளதேசத்துலேருந்து பாகிஸ்தானுக்கு ரயில் பாதை போடும்போது அந்த மலை மலைகளை குத்தி பேக்கும்போது அதில் துகள்கள் வந்து விழுந்து, அப்படி விழும்போது அதில் எடுத்திருக்காங்க, ஆய்வு பண்ணியிருக்காங்க. யார் இங்கே இந்தியாவை சேர்ந்தவன் கிடையாது, இங்கிலாந்துலேருந்து வந்தவன் ஜான் மார்ஷல் சொல்லிட்டு நூறு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஆய்வு பண்ணியிருக்காரு. இப்போ ஆய்வு பண்ணும்போது திராவிட இனம்னு ஒன்று இருந்திருக்கு. அப்போ அந்த இனம் வந்து பறந்து விரிந்து கிடக்கக்கூடிய நிலப்பரப்புல பல்வேறு மொழிகளை பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் ஆய்வு பண்ணி கட்டுரை எழுதியிருக்காங்க. அவருடைய நூற்றாண்டு விழா வந்து ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி இங்கே கொண்டாடினாங்க. அப்போ திராவிட இனம்ன்றது யாரு இல்லைன்னு சொல்ல முடியும். எல்லாம் பேசப்பட முடியும், எல்லாமே இந்த திராவிட இனம், திராவிட இயக்கம்.
ஆனா சீமானிகள் என்ன சொல்றேன்னா, தமிழர்கள் தமிழர்னே சொல்லிடலாமே, எதுக்கு திராவிடம் ஒரு புது வார்த்தை அப்படின்றாங்க. அதை பத்தி என்ன?
அவன் மலையாளியா இருக்கான், அவன் தமிழனா, அவன் அவன் மலையாளி. அவன் அப்பன் பேர் என்ன, அவன் அம்மா பேர் என்ன, புழைக்க வந்தவன் அவன்லாம் வந்தேறி. இப்போ நான் சொல்லுவேன், நான் இந்த பூர்வீக குடி, அவனால் சொல்ல முடியுமா? அவன் மலையாளி, அவனுக்கு அவன் என்ன சொல்லுவான், பிழைக்க வந்தான். எவ்வளோ பேர் பிழைக்க வந்திருக்கான், அதில் அவன் ஒருத்தன். அதனால வந்து அவன் சொல்கிறதுலாம் அவன் ஏற்றுக்க முடியாது. அதாவது இப்போ கலைஞர்கள்லாம் கலைஞர்லாம் வந்து இங்கே பிறந்து வளர்ந்து ஆளாகி நசுக்கப்பட்டு ஒதுக்க ஒடுக்கப்பட்டு ஒரு ஒரு ஒடுக்கப்பட்ட இனத்திலேருந்து வந்து இன்னைக்கு ஒரு பெரிய பூகம்பத்தை ஏற்படுத்தி இன்னைக்கு தமிழர்கள் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா அந்த ஒரு கட்டமைப்பு உருவாகிட்டு போயிருக்காருல. இப்போ அதை தான் நம்ம பாராட்டணும். ஒன்றும் இல்லை, திராவிடம் திராவிட இயக்கத்திலேருந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்தது. திராவிட முன்னேற்ற கழகத்துலேருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்தது. இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற மூணு கட்டமைப்பு, அதுலேருந்து எதுவுமே இல்லாமல் இந்தியா விஜயகாந்த் ஒரு கட்சி, என்னமோ தேசிய திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் திராவிட இயக்கம் உருவானதுல அப்போ இந்த திராவிட இயக்கத்தை உருவாக்குனது யார்? பெரியார். அதுலேருந்து வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதை கட்டமைத்து அதை வந்து கா பாதுகாத்தவர் கலைஞர். இன்னைக்கு பெரியாருடைய போட்டை போடுறாங்கல்ல, அப்போ திராவிட இயக்கத்திலேருந்து வந்து தானே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நீங்கள் ஏன் பெரியார் போட்டை போடல? எம்ஜிஆர் இருக்கும்போது, ஜெயலலிதா இருக்கும்போது பெரியாரோடைய போட்டோ, பெரியார், அண்ணா, எம்ஜிஆர். அதுக்கு பிறகு பெரியார், அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றான்? எம்ஜிஆர், ஜெயலலிதா, இவன் போட்ட போறான். அப்ப நீ யாருக்கு பயந்துட்டு நீ கட்சி நடத்துற? நீ உன்னுடைய கொள்கை என்ன? இப்படி திராவிட இயக்கம் அப்படி கிடையாது. என் தாத்தா இருக்கான்னா என் தாத்தா நான் எங்க அப்பா சொல்றாரு, எங்க அப்பா நான் சொல்றேன், என்னை என் பையன் சொல்றான். அப்ப திராவிட இயக்கத்தை வந்து பெரியாரை சொல்றாங்க, அண்ணாவை சொல்றாங்க, கலைஞரை சொல்றாங்க, ஸ்டாலின். இப்போ இந்த நீ ஒரு போஸ்டர்லயே வந்து நீ பெரியார் போட்டோ போடுறதுக்கு நீ பயப்படுறன்னா உனக்கு கொள்கை எங்க இருக்கு?
அப்போ இது மாதிரி கொள்கைவாதி இல்லாதவர்கள் தான் இவங்கெல்லாம்.
சரியான தமிழ் தேசியவாதி.
இவங்க பணத்தை வச்சுக்கிட்டு சேர்க்கிற அளவுக்கு சேர்த்துட்டாங்க, சொத்து சேர்த்துட்டாங்க. அப்போ அந்த சொத்தை பாதுகாக்கணும். என்ன பண்ணணும்னா ஒரு இயக்கத்தில் போய் சேர்ந்துருக்கணும், இல்லைன்னா ஒரு இயக்கத்தை புதுசாக ஆரம்பிக்கணும். அப்போ பல்வேறு இயக்கங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. எந்த இயக்கம் கொள்கையான கொள்கை பிடிப்பான இயக்கம் இருக்குது? விரல விட்டு சொல்கிற அளவுக்கு இருக்குது இயக்கங்கள்லாம் இருக்குது. விடுதலை சிறுத்தை, தமிழக வாழ்வுரிமை கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம், ரெண்டு கம்யூனிஸ்ட். இப்போ இந்த இயக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கொள்கை சார்ந்த இயக்கம். கொள்கை சார்ந்த இயக்கங்கள் இல்லாமல் குழப்பவாதி நடத்துகிற இயக்கங்கள்கிட்ட சொல்றதெல்லாம் வந்து மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க.
இப்ப சீமான் அந்த மாதிரி குழப்பத்தை தான் உண்டு பண்றாரு.
குழப்பம் கிடையாது. அவன் வந்து மிகப்பெரிய புடைக்க தெரிஞ்ச ஒரு புழுதியானவன். அவனுக்கெல்லாம் கொள்கையே கிடையாது. இன்னைக்கு திராவிட இயக்கம் தான் இன்னைக்கு தமிழ் தேசியத்தை நிலைநாட்டுந்து. அவங்க தான் இன்னைக்கு தமிழர்களை வாழ வச்சிருக்காங்க. அவங்க தான் தமிழர்களை இன்னைக்கு பாதுகாக்கிறாங்க. தமிழ் தமிழ் மரபுகளை கட்டி காத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு தமிழ் இனம் இன்னைக்கு நடமாடுதுன்னா திராவிட இயக்கம் தான், திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதுலேயும் கடைசி கடைசி சொட்டு ரத்தம் இருக்க வரலையும், ஒரு தமிழனுடைய உடம்புல ரத்தம் இருக்க வரலையும் இந்த இனத்தை பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய அரும்பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறது இன்னைக்கு தமிழக முதல்வர். அதுக்கு பிறகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். இவங்க கூட்டணியில் இருக்க அத்தனை பேருமே ஒரு கொள்கை சார்ந்தவர். கொள்கை சாராதவர்கள் தான் இன்னைக்கு விஜய் பணம் சம்பாதிச்சிட்டாரு, பேர் புகழ சம்பாதிச்சிட்டாரு. இன்னைக்கு நான் வந்து ஒரு இயக்கம் ஆரம்பிச்சிருக்கேன். இந்த இயக்கத்தை வந்து மக்கள்கிட்ட போய் சொல்லணும், போகணும்னு சொல்லணும். உன் இயக்கத்தோட கொள்கை என்ன இதுவரையும் சொல்லி.